பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இன்ச்சு லேட்டக்ஸ் டாப்பர் மட்டும். ஆல்ரெடி பெட் இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கோம், எனக்கு லேட்டக்ஸோட ஃபீல் கிடைக்கல, மெத்த ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 2 இன்ச்சு லேட்டக்ஸ் டாப்பர் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம்.
ம். சரி ஓகே. சரி ஓகே. தனியாக வாங்கிக்கலாம்.
ஆமாம், தனியாக வாங்கிக்கலாம். மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருவோம்.
சரி ஓகே.
கீழே இருக்க ஒரு பெட் இருந்துச்சுன்னா அப்படி தூக்கி லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வராது. ஸ்ப்ரிங்கில் வந்து அட்வான்ஸ் மாடல், தனித்தனி ஸ்ப்ரிங்காக பாக்கெட் பண்ணி இண்டிவிஜுவலாக பேக்கெட் பண்ணி வச்சிருப்பாங்க.
அப்படியா?
டிஸ்டர்பன்ஸே இருக்காது. பக்கத்தில் பார்க்கணும், ஒரு ஆள் இப்போ படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னா இன்னொரு ஆள் எந்திரிச்சு போனான்னா உங்களுக்கு அந்த வைப்ரேஷன்ஸோ இந்த சேக்கிங்கோ எதுவுமே இருக்காது.
ம். இருக்காது. வயசானவங்க யூஸ் பண்ண இது.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த பேக் பெயின்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா குஷனிங் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
பாக்கெட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குஷனிங் அதிகமாக இருக்கும்.
சரி ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயின் அதிகமாக சான்சஸ் இருக்கலாம். அதனால பேக் பெயின் இருக்கவங்களாம் இந்த ஆர்த்தோபெடிக் மாடல் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் சுத்தமாக வரவே வராது.
ம். ம். இன்னைக்கு வந்து Mattress அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் தான்.
ஆமாம்
ஃபோம் நல்லா இருந்தால் Mattress சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன ஃபோம் யூஸ் பண்ணுறீங்க?
ஆமாம்.
இதெல்லாம் என்ன ஃபோம் இதெல்லாம்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ்.
அப்படியா?
லேட்டெக்ஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரப்பர் மில்க், ஓகேங்களா.
ம்.
ரப்பர் மில்க்ல இருந்து அப்படியே ஒரு பார் பண்ணி அப்படியே உங்களுக்கு எடுத்து தான் ரப்பர்.
ஓகே. ம்.
இதெல்லாம் தாய்லாந்து வந்து இம்போர்ட் பண்ணுறது. லோக்கல் ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ணதில்லை.
ஓகே ஓகே. அதாவது லப்பர் மரம் சொல்லுவாங்களா அதான்?
ரப்பர் மரத்துலேருந்து அப்படியே வரதான் மில்க். இது வந்து நேச்சுரல், 100% நேச்சுரல், கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் ரப்பர் மில்கில் மட்டுமே பண்ணதான் அதெல்லாம் லேட்டெக்ஸ்.
சரி. சரி.
இதெல்லாம் ஏன் ரோல் பண்ணி வச்சுன்னா வேக்கம் பண்ணி வச்சிருப்பாங்க. தாய்லாந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அதிகமாக இருக்கும்.
ம். சரி, இப்போ அந்த ஃபோமெல்லாம் வேறு என்ன ஃபோம் வச்சுருக்கீங்க?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீபாண்ட் இருக்குது.
ரீபாண்டட்.
ரீபாண்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோமும் மிக்ஸ் பண்ணி பார் பண்ணுற ஒரு ஐட்டம்ஸ், ஓகேங்களா.
Okay okay okay.
பாருங்க, இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டியோட இருக்குது நமக்கு.
அப்படியா?
10 இயர்ஸ்க்கும் அமுங்காது, குழியே விழுவாது உங்களுக்கு. இந்த பேக் பெயின் இருக்கும், நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்.
அப்படியா?
இந்த மாதிரி பாண்ட் தான். இதான் இப்போ ஆர்த்தோபெடிக் ஃபோம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது.
ஆமாம். சரி ஓகே ஓகே.
எல்லாமே லேட்டெக்ஸ். இப்போ இருக்கிற டாப் ட்ரெண்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த லேட்டெக்ஸ் தான் டாப்.
இப்போ எல்லா மேட்ரஸும் இதான் நீங்கள் போட்டுட்ருக்கீங்க.
ஆமாம், மோஸ்ட்லி டாப் போட்டுக்கலாம்.
சரி, இப்போ வந்து இது ஹீட் எந்த அளவுக்கு இருக்கும் பாடிக்கு?
இதில் வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணாதவங்க உங்களுக்கு.
அப்படியா?
ஆமாம், ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணாத, அப்சர்வ் பண்ணாத உங்களுக்கு.
ஓகே ஓகே.
நம்ம ரூம் டெம்பரேச்சர் தகுந்த மாதிரி அப்படி ஆக்ட் பண்ணும் உங்களுக்கு.
ஆட் பண்ணி.
ஆமாம், ஃபுல்லி நேச்சுரல்னால உங்களுக்கு ஹீட்டிங் இருக்காது.
சரி ஓகே.
ஹீட்டிங்
சரி, இப்போ லேட்டெக்ஸ் இந்த ஃபோம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து மட்டும் தான் இறக்கிட்டு இருக்கீங்களா இல்லை வேற எங்கேருந்து வருதா?
இல்லை ப்ரோ, நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒன்லி தாய்லாந்து மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் லோக்கல் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஐட்டம்ஸ் இருக்குது.
இருக்குது.
நம்ம ஒன்லி தாய்லாந்து மட்டும் தான் யூஸ் பண்ணோம்.
யூஸ் பண்ணி.
நம்ம லோக்கல் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுறது இல்லை. கேரளா டெக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை.
ஆமாம், இதெல்லாம் என்ன வருது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெத்தைக்கு அந்த ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா, எல்லாமே Mattress யூஸ் பண்ணுற எல்லாமே ப்ராடக்ட் தான்.
சரி ஓகே ஓகே.
ஆமாம், எல்லாம் வந்து ரோல் ஃபோம்பாங்க. மேட்ரஸ்குள்ளே போகும்போது உங்களுக்கு சாஃப்ட்னஸ்க்காக ஒவ்வொரு லேயரும் உங்களுக்கு வைக்கிறது. எல்லாமே ரோல் ஃபோம் எல்லாம் ஸ்டாக் வச்சிருக்கோம் நம்ம.
சரி ஓகே பிரதர். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா coimbatore ல இருக்க ஆர்த்தோ பிளேஸ். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ரஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த யூனிட் தான் வந்திருக்கோம். இவங்களோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்திருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ இவங்க யூஸ் பண்ணுற ஃபோம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ அது என்ன ஃபோமு, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இவங்களுடைய கஸ்டமைஸ், அதாவது நீங்கள் என்ன சைஸ் காட்ட வச்சிருந்தாலும் சரிங்க, ஸோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக ஃப்ரீயாக தராங்க. என்ன ரீசன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு பில்லோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோமில் 1500 வந்துட்டு இருக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு ரெண்டு பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயம் பேச போகிற வீடியோவில் என்ன மாதிரி Mattress உங்களுக்கு இருக்குது, எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணுறது, ஸோ என்னோட காஸ்ட் எப்படி வரும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட Mattress வந்து உங்கள் கடையில் கிடைக்காது. ஸோ எங்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும். ஸோ இவங்க டேரெக்டாக B2C பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வரப்போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இந்த Mattress தேவைப்படுச்சு அப்படின்னா இவங்களோட பிராண்டில் மறக்காம வீடியோ நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சார் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஹலோ சார், நல்லா இருக்கேன்.
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பேரும் கம்பெனி பேர் என்ன, எங்கே இருக்கீங்க?
என் பேர் பார்த்தீங்கன்னா கார்த்தி. நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபிளிஸ் Mattress.
சரி சரி, ஓகே. coimbatore.
ஆமாம், coimbatore சின்னியம்பாளையம் கோகுலம் பார்க் அப்படியே பேக் சைடில் இருக்குது.
சரிங்க சார்.
நம்ம மேப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா நம்ம லொக்கேஷன் வந்துடும்.
ஓகே சார். சரிங்க சார். இன்றைக்கி வந்து என்ன டவுட் பார்த்தீங்கன்னா சார், இன்றைக்கி வந்து நிறைய Mattress கம்பெனிஸ் இருக்குது இந்தியாவில்.
ஆமாம் சார். ஆமாம்
அப்படி இருக்கும்போது வந்து உங்கள் Mattress அந்த மேட்ரஸோட கம்பேர் பண்ணும்போது எந்த விதத்தில் யூனிக்னஸாக இருக்குன்னு சொல்லுவீங்க?
சார், நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டாக கொடுப்போம். குவாலிட்டியில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டோம். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இது பண்ண மாட்டோம். இப்போ நிறைய Mattress கம்பெனி இருந்தாலுமே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக மேனுஃபேக்சரிங் யூனிட்குள்ளே போய் யாரையும் வாங்க முடியாது. இப்போ வரைக்கும் ஒரு Mattress வந்து வாங்க முடியாது.
வாங்க முடியாது. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் நேராக வந்தீங்கன்னா, இங்கே வந்தீங்கன்னா ஒரு 1 or 2 ஹவர்ஸ்ல நம்ம மேட்ரஸை நம்ம ரெடி பண்ணியே கொடுத்துருவோம். நம்ம ரெடி பண்ணியே கொடுத்துடலாம்.
ஆ, கடுமையான ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. சரி, ஓகே ஓகே.
இதுக்கு நம்ம ப்ரைஸ் ஏன் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம்னா, இப்போ நீங்கள் ஒரு Mattress கம்பெனி எடுத்துட்டீங்கன்னா ஒரு கம்பெனிலேருந்து ஒரு கை மாறி இன்னொரு 2 3 மீடியேட்டர் மாறி ஷோரூம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 4 மீடியேட்டர் இருப்பாங்க நடுப்புற.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
4 மீடியேட்டர் இருக்கும். யாருமே பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எல்லாம் பண்ண மாட்டாங்க.
சரிங்க சார்.
4 பேர் ஒரு ப்ராஃபிட் வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஹை ஆயிரும். நமக்கு நம்ம யாருக்குமே மீடியேட்டர்லாம் கிடையாது.
5000 கண்டிப்பாக.
நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக வந்து நேராக வந்து வாங்கிட்டே போக முடியல. நாங்கள் ஒரு சின்ன மார்ஜின் மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக கஸ்டமர் கொடுக்கணும், பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம் நம்ம.
சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு நீங்கள் வேற ஒரு கம்பெனியில் வர ஒரு Mattress ஒரு கிங் சைஸில் 8 இன்ச்சு Mattress எடுத்துட்டேன் அப்படின்னா உங்ககிட்ட என்ன ரேட் வரும், அவங்ககிட்ட என்ன ரேட் போகுது?
ஓகே சார். சார் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 வரும். ஹை ரேஞ்சு 10 இயர்ஸ் வாரண்டியோட நம்ம கிட்ட. அதுவே ஒரு நல்ல பிராண்டில் போயிட்டீங்கன்னா ஒரு 60 to 70,000 வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், அப்படியே அப்படியே 50% நம்ம சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, அது டபுளாக வரும். சரிங்க சார். சார் இவ்வளோ கம்மியாக தரீங்க, குவாலிட்டி எப்படி இருக்கும்?
சார் எல்லாமே ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே வாரண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ப்ராடக்ட் வாரண்டிலாம் போகாது. மினிமம் 10 இயர்ஸ் வாரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே 10 years 3+2 piece to piece replacement பண்ணிக்கலாம் நம்ம.
பண்ணிக்கலாம். சார் இப்போ வந்து கடைகளுக்கு நீங்கள் ஏன் கொடுக்குறது இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
சார் நம்ம கடைக்கு கொடுத்தோம்னா அவங்க ஒரு மார்ஜின் கேட்பாங்க, பெஸ்ட்டு குவாலிட்டியில் குறைக்க சொல்லுவாங்க, அவங்க ப்ரைஸ் இது பண்ணுவாங்க. அதனால நம்ம கடைக்கெல்லாம் ஸ்ட்ரைட்டாக நம்ம கஸ்டமருக்கு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பிராண்ட் பார்த்தா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். நம்ம தனி பிராண்டாக கொண்டு போயிட்டு இருக்கோம். நம்ம ஒன்லி கஸ்டமருக்கு மட்டும் கொடுங்க, தனி பிராண்டாக கொண்டு போயிட்டு நம்ம.
சரிங்க சார். சார் இப்போ B2C பண்ண கொடுக்க போகிறீங்க, டேரெக்டாக மக்களுக்கே அனுப்ப போகிறீங்க.
ஆமாம் சார்.
அப்படி இருக்கும்போது எப்படி ஆர்டர் பண்ணுறது?
சார் இப்போ எப்படி ஆர்டர் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம நம்பர் கால் பண்ணி நம்ம என்கொயரி பண்ணலாம்.
ம்,
நம்ம வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பி போட்டுருவோம். கலர்ஸ் என்னென்ன குவாலிட்டி என்னென்ன எல்லா ஐட்டம்ஸும் நம்ம எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி போட்டுருவோம்.
சரி, ஓகே.
நீங்கள் உங்களுக்கு நியரஸ்ட் இருந்தால் நேராக கம்பெனிக்கு வந்து விசிட் பண்ணிட்டு நேராக வந்து 1 hour 2 hours wait பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். அவ்வளோதான்.
சரிங்க சார். இப்போ இந்த கஸ்டமைஸ் இருக்குங்களா உங்கள்கிட்ட?
சார் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுக்கனால எல்லா சைஸும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், சைஸ் நீங்கள் என்ன சைஸ் பண்ணலாம் சொன்னாலும் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். நம்மளால என்ன இடம் கொடுத்துடலாம்.
என்ன கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
Mattress சம்மந்தமாக நீ என்ன ப்ராடக்ட் கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
சரிங்க சார். இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் எப்படி?
Sir all over India free delivery கொடுத்துருக்கோம். நம்ம இந்தியாவும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
All over India. சரி, ஓகே. இப்போ ஃப்ரீ டெலிவரி அப்படிங்கும்போது இப்போ சிஓடி இருக்குங்களா?
சார் சிஓடி இருக்காது. ஃபர்ஸ்ட் எப்படின்னா நம்ம பார்த்தா ஆர்டர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புக்கிங் அட்வான்ஸ் கொடுக்கணும். புக்கிங் அட்வான்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும்.
சரி ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு ப்ராடக்ட்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா மீதி பேலன்ஸ் கொடுக்குற மாதிரி.
சரி ஓகே.
கிட்டத்தட்ட சிஓடி தான் ஃபர்ஸ்ட் புக்கிங் அட்வான்ஸ் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட புக்கிங் அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிட்டோம்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி பேலன்ஸ் கொடுத்துக்கலாம்.
சரிங்க சார். இப்போ டிரான்ஸ்போர்ட் எந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் அனுப்புவீங்க?
சார் டிரான்ஸ்போர்ட் A1 KPN MSS இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஏகப்பட்ட டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அனுப்பிடுவோம்.
எது வேணால்
உங்களுக்கு நியரஸ்ட் என்ன டிரான்ஸ்போர்ட் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம அனுப்பி கொடுக்குறோம்.
அனுப்பிச்சுடுங்க.
ஆமாம், எல்லாமே டெலிவரி. இதெல்லாம் சூப்பர் சாஃப்ட்டு ஓகேங்களா.
அப்படியா?
இது வந்து சூப்பர் சாஃப்ட்டு, இது வந்து நார்மல் ஃபோமு, இது வந்து நார்மல் ஃபோம் பியூ ஃபோமும்பாங்க.
எது அது? சரி ஓகே.
இது போக ஐடென்சிட்டி ஃபோமும் நம்ம வச்சிருக்கோம்.
அப்படியா?
மேட்ரஸில் எல்லா விதமான ஃபோமு எல்லா மேட்ரஸும் நம்ம அவைலபிளாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அவைலபிளாக இருக்கும். சரி, இப்போ வந்து ஒவ்வொரு ஃபோமுக்கும் மேட்ரஸோட ரேட்டு மாறுமா?
ஆமாம், இங்கே ஆமாம் கண்டிப்பாக வரும். இது நார்மல் ஃபோம் போட்டிங்கன்னா ஒரு ரேட் சேஞ்ச் ஆகும், இது போட்டால் ஒரு ரேட் சேஞ்ச் ஆகும். லேட்டெக்ஸ் போட்டால் ஒவ்வொரு ஃபோம் ஸ்பெக்கை தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும்.
சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக், மேட்ரஸ்க்கு மேலே போகிற ஃபேப்ரிக்.
சரிங்க பிரதர். சரி, இதெல்லாம் என்ன பிரதர்?
இது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
பேம்போ கிளாத் இருக்குது. இங்க பாருங்க, இது பேம்போ கிளாத்தும்பாங்க. பேம்போ கிளாத் தெரிஞ்சிருக்கு எல்லாத்துக்கும். இது பேம்போ கிளாத், இது அலோவேரா ஃபேப்ரிக்கு.
ஆ. சரி ஓகே.
இது ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 400 GSM use பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 mm quilt யூஸ் பண்ணுறோம். 3 லேயர் நம்ம quilt வச்சிங்கன்னா யூஸ் பண்ணுறோம்.
சரிங்க.
ஏன்னா லைஃப் நல்லா வரும் உங்களுக்கு.
லைஃப் நல்லாயிருக்கும்.
லைஃப் நல்லா வரும், குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் ஒரு ஃபோம் கூட வச்சு யூஸ் பண்ணலாம்.
ஸோ இதெல்லாம் காட்டன் தானே? இதெல்லாம்
ஃபுல்லி காட்டன், 400 GSM fully cotton தான் யூஸ் பண்ணுறோம்.
ஃபுல்லாக காட்டன் தான்.
ஆமாம்
சரி, இப்போ இந்த ஃபோம் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஹீட் உடம்பு எப்படி இருக்கும்? பாடி ஹீட்டு?
ப்ரோ, ஹீட்டிங் இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்களா. ஆனால் டெம்பரேச்சர், ரூம் டெம்பரேச்சரை பொறுத்து தான் உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸே வரும் உங்களுக்கு ஓகேங்களா.
சரி ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் எதுக்குன்னா இந்த லைஃப் வரதுக்காக தான் 3 ஃபோம் யூஸ் பண்ணுறோம். லேட்டெக்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் சுத்தமாக இருக்காது உங்களுக்கு.
ஓகே, மூணு ஃபோம் சொல்கிறீங்க.
ஆமாம், 1 இன்ச்சு quilt யூஸ் பண்ணுறோம்.
சரி ஓகே.
30 mm quilt நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி
சரி சரி பிரதர், இப்போ வந்து இன்னைக்கு Mattress உங்ககிட்ட என்ன ரேட் ஸ்டார்டிங்கு?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2500, 2500 ரூபா.
2500. சரி, எந்த Mattress இது?
இந்த Mattress தான் 2500. Foldable mattress.
அப்படியா?
இது சிங்கிள் கார்டு சைஸ். இங்கே பாருங்க, இது மாதிரி 3 லேயராக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி 3 ஃபோல்டிங் இருக்கும்.
சரி ஓகே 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 ஓகே.
இப்படி இது பண்ணிக்கலாம், இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
மடிச்சு.
ட்ராவல் பட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். ட்ராவல் பர்பஸ்க்கு நல்லா யூஸ் ஆகும் உங்களுக்கு. எங்கே போனாலும் எடுத்து.
சரி, உள்ள என்ன ஃபோம் இருக்கு?
இல்லை நார்மல் ஃபோம், பியூ ஃபோம், இதுக்கெல்லாம் 1 இயர் வாரண்டி இருக்குது.
1 இயர் வாரண்டி.
1 இயர் அமுங்காது, குழி உழுகாது உங்களுக்கு.
சரி ஓகே.
எல்லாமே நம்மளோட வாரண்டி ஐட்டம்ஸ் தான்.
இது வந்து இதோட சைஸ் என்ன? 3க்கு 6க்கு 3.
6க்கு 3 சிங்கிள் கார்டு சைஸ். அடுத்து நம்ம என்ன Mattress பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் ஸ்ப்ரிங்.
சரி ஓகே.
இது சூப்பர் சாஃப்ட் Mattress தான் பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் ஓகேங்களா.
சரி ஓகே. சரி ஓகே.
ஸ்ப்ரிங்கில் வந்து அட்வான்ஸ் மாடல், தனித்தனி ஸ்ப்ரிங்காக பாக்கெட் பண்ணி இண்டிவிஜுவலாக பேக்கெட் பண்ணி வச்சிருப்பாங்க.
அப்படியா?
டிஸ்டர்பன்ஸே இருக்காது. பக்கத்தில் பார்க்கணும், ஒரு ஆள் இப்போ படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, இன்னொரு ஆள் எந்திரிச்சு போனான்னா உங்களுக்கு அந்த வைப்ரேஷன்ஸோ இந்த சேக்கிங்கோ எதுவுமே இருக்காது உங்களுக்கு.
இருக்காது. சரி ஓகே ஓகே.
டிஸ்டர்பன்ஸே இருக்காது ஓகேங்களா. இதெல்லாம் உங்களுக்கு இருக்க நல்லா அட்வான்ஸ். இந்த ஹோட்டல்லாம் யூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த பாக்கெட் ஸ்ப்ரிங் Mattress தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம். சரி பிரதர்.
இதுக்கு மேலே 2 இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் போட்டு மொத்தம் 10 இன்ச்சு திக்னஸ் ஓகேங்களா.
ம். ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஃபேப்ரிக்லாம் போட்டு ஃபினிஷிங் பண்ணி 10 இன்ச்சு திக்னஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
என்ன ரேட் இது?
இதெல்லாம் குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 12,500, கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 8 Inch model.
அவ்வளோதானா? சரி ஓகே ஓகே.
10 இன்ச்சு மாடல்னா 15,000 வரும் உங்களுக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆர்த்தோபெடிக் மாடல் தான் பார்க்க போகிறோம். இந்த பேக் பெயின் இருக்கவங்க, இந்த வயசானவங்க இந்த மாதிரி ஆர்த்தோபெடிக் ஃபோம் தான் யூஸ் பண்ணணும்.
ஆர்த்தோபெடிக். அப்படியா? அங்கே காமிச்சிங்களா அதானே?
அப்போ தான் உங்களுக்கு அந்த காமிச்ச இந்த ஆர்த்தோபெடிக் ஃபோம் இதுதான் உங்களுக்கு.
சரி ஓகே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே 2 இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் போட்டு இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பேம்போ ஃபேப்ரிக், பேம்போ யான் மிக்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இதில் இல்லை ப்ரீமியமான கிளாத்.
வயசானவங்க யூஸ் பண்ண இது.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த பேக் பெயின்லாம் இருக்கும் பார்த்தீங்களா.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா குஷனிங் அதிகமாக இருக்கும். பாக்கெட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குஷனிங் அதிகமாக இருக்கும்.
சரி, ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயின் அதிகமாக சான்சஸ் இருக்கலாம். அதனால பேக் பெயின் இருக்கவங்களாம் இந்த ஆர்த்தோபெடிக் மாடல் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் சுத்தமாக வரவே வராது.
ம். சுத்தமாக வராது.
ஆமாம், வயசானவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ வயசானவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
சரி, ஓகே.
அந்த மாதிரி இது எல்லா சைஸுமே அவைலபிள்.
இதில் எல்லா சைஸுமே அவைலபிள்.
நம்ம கஸ்டமைஸ் சைஸ் எல்லாமே அவைலபிள் பண்ணிக்கலாம்.
என்ன ரேட் வருது இது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 16 ரூபாய்க்கும், கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 18,000 கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கேன். சரி, எல்லாம் மேனுஃபேக்சரிங் ரேட் எல்லாமே.
ஆமாம், இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே மேனுஃபேக்சரிங் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கோம். நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹை டென்சிட்டி ஃபோம் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
சூப்பர் சூப்பர்.
ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டி ஃபோம்.
Okay okay.
ஓகேங்களா?
ம்.
இதெல்லாம் 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஓகே.
10 இயர்ஸ்ல அமுங்க அமுங்க குழி விழுகாது. இது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
எல்லாமே இது மாதிரி உங்களுக்கு புசு புசுன்னு இருக்கும் உங்களுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
சரி பிரதர்.
இதுக்கு மேலே 2 இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் போட்டு இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இதுவும் குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 16, கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 18,000 பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே ஃப்ரீயாக வந்துடும். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியோட பண்ணிட்டு இருக்கோம்.
சரி பிரதர். இப்போ சின்ன குழந்தைங்களாம் வந்து யூரின் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் அப்படியா பார்க்கலாமா?
அதுக்கு தனியாக ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கேன், அதை காமிக்கிறவங்க அதை கடைசியாக பார்க்கலாம்.
சரி, ஓகே, வாங்க. மிடில் கிளாஸ் மக்கள் யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய Mattress பார்த்தோம்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து எனக்கு ரேட் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு Mattress வச்சுருக்கீங்களா?
ம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா pocket spring with latex cushioning அதிகமாக இருக்கும்.
அப்படியா?
டாப் மாடல் குஷனிங்கில் இருக்கும் உங்களுக்கு.
சரி, ஓகே ஓகே.
இல்லை ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்காது.
So made in Thailand.
Made in Thailand latex. ஓகேங்களா? இதான் இப்போ டாப் 10ல் இருக்குது.
Okay okay.
இங்கே பாருங்க, மேட் இன் தாய்லாந்து சீலோடே வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதான் ரப்பர் மில்க்லேருந்து பண்ணுற இது.
சரி சரி.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
இது என்ன பிரதர்?
இது பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் பில்லோ.
பில்லோ. ஸோ அதில் பில்லோ சூப்பராக வேறு லெவலில் இருக்கு பிரதர்.
ஆமாம், லேட்டெக்ஸ்லேயே பில்லோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ஜல்லி மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஜல்லி மாதிரி இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வாங்கினா நம்ம பார்த்தீங்கன்னா 1500 வருது.
தனியாக.
1500 ரூபா ஒரு பில்லோட காஸ்ட்.
ஸோ இதை நீங்கள் இது எப்படி
இது பார்த்தீங்கன்னா இந்த பெட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 2 காம்ப்ளிமெண்ட்டாக 2 பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க?
ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். ஆமாம்,
ஓகே, சூப்பர் சூப்பர். வேறு லெவல் வேறு லெவல். சரிங்க பிரதர். ஸோ இது நம்ம தலைக்கு வச்சு படுக்கிறோம்னா நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா நெக் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதெல்லாம் உங்களுக்கு நெக் பெயின் அதெல்லாம் உங்களுக்கு நல்லா வராமல் இருக்கும் உங்களுக்கு.
வராது வராது.
ஆமாம், நல்லா லைஃப் வரும், அமுங்கிடாது உங்களுக்கு சீக்கிரமாகவே.
சரி, ஓகே ஓகே. ம். சரி பிரதர். சரி, இப்போ பெரியவங்களுக்கு எல்லாம் பார்த்துருக்கீங்க, சின்ன குழந்தைங்களுக்கு கேட்குறாங்க, கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாம் சார், இங்கே எல்லா பெட்டுமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சைஸிங் ஒரு மேட்டரே கிடையாது.
அப்படியா?
நீங்கள் என்ன சைஸு, 2க்கு 2, 4க்கு 4, சைஸ் ஒரு மேட்டரே கிடையாது உங்களுக்கு.
ஓகே,
ஆமாம்,
சரி பிரதர், சூப்பர். வேறு சரி, இது என்ன பிரதர்?
இது பார்த்தீங்கன்னா அது ஆர்த்தோபெடிக் மாடல் வித் லேட்டெக்ஸ். ஓகேங்களா?
சரி, ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 7 ஜோன், அது வந்து 7 ஜோன் லேட்டெக்ஸ்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா மசாஜ் லேட்டெக்ஸ். இங்கே பாருங்க, மசாஜ் லேட்டெக்ஸ்.
மசாஜ் மசாஜ் புரியலையே.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசாஜ் மாரி லேயர் இருக்கும் உங்களுக்கு.
அப்படியா?
7 ஜோன் உங்களுக்கு மசாஜ் மாதிரி உங்களுக்கு பாருங்க, லேயர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே. படுத்தா பாடி பெயின்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும்.
அந்த லேயருக்கு இந்த லேயருக்கு பாடி பெயின்லாம் இந்த மாதிரி ஆர்த்தோபெடிக் வித் லேட்டெக்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடி பெயின் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இருக்காது. சரி ஓகே.
பாடி பெயினே சுத்தமாக வராது உங்களுக்கு.
சரி மேடம்.
நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும்.
சார், இந்த ஃபோம் போட்டதுக்கப்புறம் இதோட காஸ்ட் என்ன?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 27,000 வரும்.
27,000.
27,000 ரூபா 2 லேட்டெக்ஸ் பில்லோட ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். All over India free delivery கொடுத்துடலாம்.
சரி, okay ஓகே okay okay, super.
கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 30,000 வரும். 10 years warranty. 10 இயர்ஸ்க்குள்ள அமுங்கிடுச்சுன்னா குழி வந்துச்சுன்னா பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
எனக்கு ஸ்ப்ரிங் வேணாப்பா, கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா high density super soft with latex போடும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கும்.
ம். சரி,
காஸ்ட் வைஸ் உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். ஆனால் குஷன் வைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும் உங்களுக்கு.
சரி, ஓகே. சரி, இதுக்கும் ஃபுல்லாக ஃப்ரீ.
இதுக்கு 2 லேட்டக்ஸ் பில்லோ ஃப்ரீயாக கொடுத்தோம். லேட்டக்ஸ் வாங்குற எல்லாத்துக்குமே லேட்டக்ஸ் பில்லோ ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தோம். இந்த மாதிரி 4 இன்ச்சு ஒரே பாராக கிடைக்கும் உங்களுக்கு.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துரு. அப்படியா?
இது பாருங்க, மேட் இன் தாய்லாந்து சீலோட இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம்.
இந்த மாதிரி 4 இன்ச்சு ஒரே பாராக இருக்கும். 7 ஜோன் இருக்கும் பாருங்க. 7 ஜோன் லேயராக இருக்கும் உங்களுக்கு.
சரி, ஓகே.
7 ஜோன் பிரிச்சு காமிச்சிருப்பாங்க.
ம்.
இதுல 6 இன்ச்சு லேட்டக்ஸும் இருக்கு நம்ம கிட்ட.
அதில் ஆரஞ்சு.
6 இன்ச்சு இருக்கு. என்ன சைஸ்னாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, இப்போ இதில் வந்து இன்ச்சஸ் அதிகமாக அதிகமாக என்ன என்ன பெனிஃபிட் இருக்கும்?
உங்களுக்கு சாஃப்ட்னஸ் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு.
சாஃப்ட்னஸ்
லைஃப் நல்லா வரும் உங்களுக்கு. கம்ஃபர்ட்னஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
ஸோ ஓரளவுக்கு அந்த பேக் பெயின்லாம் இருக்காது.
பேக் பெயின்லாம் இருக்காது. ஆமாம், உங்களுக்கு லேட்டக்ஸ் யூஸ் பண்ணும்போது லைஃப் நல்லா வரும்.
ஓகே ஓகே.
நேச்சுரல் ப்ராடக்ட்னா உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்காது உங்களுக்கு.
ம், சரி, ஓகே, சூப்பர்.
நல்லா கூலிங்காக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து எல்லாம் ரா மெட்டீரியலாக பார்த்தோம். இப்போ Mattress ஃபினிஷ் பண்ணி காட்ட முடியுமா?
காமிக்கலாம் ப்ரோ, வாங்க. ஏகப்பட்ட Mattress ஃபினிஷிங் பண்ணி நம்ம பிராண்ட் லோகோட வந்துடும்.
ஃபினிஷ் பண்ணி. சரி.
உள்ள வாரண்டி கார்டோட வந்துடும்.
ம்.
நம்ம கார்னர் லேபிள் வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு பக்கா ஃபினிஷிங்கில் ஒரு பிராண்ட் என்ன குவாலிட்டியில் கொடுக்குமோ அதே குவாலிட்டியில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருவோம் நம்ம.
சரி, ஓகே, சூப்பர்.
ஆமாம், பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு எல்லாமே.
சரி, ஓகே. எல்லாமே ISO தான்.
எல்லாமே ISO தான். நம்ம ரெஜிஸ்டர் பிராண்ட் தான்.
இது ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இன்ச்சு லேட்டக்ஸ் டாப்பர் மட்டும். ஆல்ரெடி பெட் இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கோம், எனக்கு லேட்டக்ஸோட ஃபீல் கிடைக்கல, மெத்த ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 2 இன்ச்சு லேட்டக்ஸ் டாப்பர் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம்.
ம். சரி, ஓகே. சரி, ஓகே. தனியாக வாங்கிக்கலாம்.
ஆமாம், தனியாக வாங்கிக்கலாம். நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருவோம்.
சரி, ஓகே.
கீழே இருக்க ஒரு பெட் இருந்துச்சுன்னா அப்படி தூக்கி லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வராது.
வராது.
அப்படியே இருக்கும் உங்களுக்கு, ஸ்ட்ரிப்பாக இருக்கும் உங்களுக்கு.
சரி, ஓகே. இது எல்லா சைஸும் அவைலபிள்.
ஆமாம், இது எல்லா சைஸும் அவைலபிள் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எந்த சைஸ் கேட்டாலும் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. ஸோ இந்த மாதிரி நம்ம தனியாக வாங்கி வைக்கிறதுனால ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்காதா?
இல்லை ப்ரோ, உங்களுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். உங்களுக்கு லேட்டக்ஸோட ஃபீல் உங்களுக்கு நல்லா லக்ஸூரியாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஏன்னா இது ரெண்டு லேயர் ஆயிடுச்சுல, உட்காரும் போது எந்திரிக்கும் போது ஏதாவது நவர்றது.
ஆமாம், நான் ஒரு அதுக்கு தான் இந்த எலாஸ்டிக் கொடுத்துருக்கேன் பாருங்க. 4 பக்கம் எலாஸ்டிக் இருக்கும். 4 பக்கம் எலாஸ்டிக் கொடுத்துருவோம்.
நாலு பக்கம் வச்சு என்கிட்ட Mattress இருக்குது, லேட்டஸ்ட் ஃபில்ம்னு தனியாக வேணும்னு நினைக்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
4 பக்கம் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஆமாம், இது மாதிரி லேட்டக்ஸ் மாதிரி தனியாக வாங்கிக்கலாம்.
இது என்ன ரேட் சொன்னீங்க?
இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 13,000 வரும். கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 வரும்.
ஓகே, 15,000 வரும்.
ஆமாம்
சரி, ஓகே, சூப்பர். சரி, இப்போ சொன்னீங்க, ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, இந்த குழந்தைங்க வந்து யூரின் போனால் கூட அதுக்கு தனியாக வாட்டர் அது என்ன இருக்குது, எங்கே இருக்குது?
ஆமாம், கீழே வந்து மெத்தை வாட்டர் ப்ரூஃப் தனியாக இருக்குது. இதான் வாட்டர் ப்ரூஃப் உங்களுக்கு. ஓகேங்களா?
அப்படியா?
இது வந்து எல்லா சைஸ்லையும் அவைலபிளாக இருக்குது.
சரி, ஓகே.
இதை நீங்கள் உங்கள் மெத்தையில் எடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு லாக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எலாஸ்டிக் இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து லாக் பண்ணிட்டீங்கன்னா இந்த வாட்டர் கீழே இறங்காது உங்களுக்கு.
ம்.
சின்ன குழந்தைங்களா யூரின் போயிட்டாலும் உங்களுக்கு பெட் அப்படியே உங்களுக்கு இருக்கும்.
ஓகே ஓகே,
இதை எடுத்து நீங்கள் அப்படியே வாஷிங் மிஷின் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம்.
வாஷ் பண்ணிக்கலாம்.
இது வாஷபிள் தான்.
சரி, இந்த புல்லை பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த புல்லுக்கு மேலே கவர் போட்டால் எப்படி இருக்கும்?
ஆமாம் ப்ரோ. ஆமாம், கவர் போட்டு இந்த மாதிரி பேம்பா கிளாத் தான் போட்டு தருவோம். இந்த மாதிரி ஜிப்ப கிளாத் தான் போட்டு தருவோம். இந்த மாதிரி ஜிப்பு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஜிப்பை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பேம்பா கிளாத் போட்டு ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு இந்த கவர் கொடுத்துருவோம். இந்த மாதிரி உங்களுக்கு.
ஓகே ஓகே, சரி, ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thanks.
Thank you.
Okay.
Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்த்தோ பிளிஸ் Mattress உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா மறக்காம சார் கான்டாக்ட் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தா உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த Mattress பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் கம்மியாக கொடுத்துருக்காங்க. வேற ஒரு பிராண்ட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதை விட ஒரு 50% ரேட் கம்மியாகவே இருக்குங்க. ஸோ குவாலிட்டி நல்லா இருக்குது. So one of the best mattress வேணும்னு நினச்சா மறக்காம ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாம் வெரைட்டி வெரைட்டி வச்சிருக்காங்க. எப்படி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் கண்டிப்பாக அவங்களால பண்ணி கொடுக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. B2C தான் பண்ணுறாங்க. இந்த Mattress கடைகள் எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஸோ எங்கிட்ட மட்டும் தான் கிடைச்சிருக்கு. ஸோ மறக்காம ஆர்டர் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு நல்ல சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.